பொதுவாக புதுமண தம்பதிகளை காரு, குதிரை வண்டி இப்படி தான் ஊர்வலமாக கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் புதுமண தம்பதிகள் எதில் ஊர்வலமாக கூட்டிகிட்டு வராங்கன்னு பார்க்கலாம். கர்நாடகாவில் இருக்கிற புதூர் பகுதியில் வசிச்சுட்டு வருவர் தாங்க சேட்டன். இவர் மம்தான்னு ஒரு பொண்ணை நேற்று திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவர் அங்கே உள்ளூர்லேயே வேலை செஞ்சுட்டு வராருங்க. என்ன வேலை செய்கிறாருன்னா ஜேசிபி இயந்திரத்தோட டிரைவராக இருக்காருங்க. தன்னோட வாழ்க்கையில் சோறு போட்டது அந்த ஜேசிபி இயந்திரம். அது தன்னோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஜேசிபி இயந்திரம் தன்னோட திருமணத்தில் ஒரு முக்கிய பங்காக இருக்கணும்னு முடிவு பண்ணி தம்பதிகள் அந்த ஜேசிபி இயந்திரத்தில் ஊர்வலமாக மண்டபத்துக்கு வந்தாங்க. இதை பார்த்த பொதுமக்கள் வியந்து போயிட்டாங்க. திருமணம் முடிஞ்சதும் தன்னோட மனைவியை ஜேசிபியில் உட்கார வச்சுட்டு வீடு வரைக்கும் சேட்டன் ஓட்டிட்டு போயிருக்காருங்க. இதை வழிநெடுகிலும் மக்கள் பார்த்து அசந்து போனாங்க. இப்படி ஒரு திருமண ஊர்வலத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வித்தியாசமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.